அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, உங்களுக்கு இந்த ஆண்டு கிரகநிலை மாற்றங்கள் பல்வேறு ஏற்பட போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களெல்லாம் நிகழப்போகுது, இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, இந்த ஆண்டு நீங்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமையும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டம் அனைத்திற்கும் இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. இது நாள் வரையிலும் படாத பாடுபட்டு இருப்பீங்க. நிறைய கிரகங்கள் உங்களுக்கு எதிராக இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நோயினால் சில பேர் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வர இருக்கிற ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஞானக்காரகனான கேதுவை நட்சத்திரநாதனாகவும் தனக்காரகனான குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. தொழில் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியமும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் அனைத்திற்கும் இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. பணி இடத்துலையும் ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த ரொம்ப நாளாக இடமாற்றம் வேணும், எங்கே வேலை செய்ய பிடிக்கலை, வேறு இடத்துல எங்கேயாவது எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் இதுனா வரையிலும் பயங்கர பிரச்சனை, நிறைய சலசலப்பு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு இந்த ஆண்டு சந்தோஷம் நிலைக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. மூணாம் இடத்துல சஞ்சரிப்பதன் செயல்கள் யாவும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது நாள் வரையிலும் நீங்கள் வாங்கிய கடன் கடன் நிறைய பேர்த்துக்கிட்ட வாக்குறுதி கொடுத்து கடன் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய வாக்கை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. கடனெல்லாம் இருந்ததுன்னா அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்பும் பதவியும் இந்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு நிறையவே இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த ஆண்டு அரசியலில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிரக நிலையும் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகு கேது சஞ்சாரம் இந்த ஆண்டு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. 4ல் ராகுவும் 10ல் கேதுவும் இருக்கிற நிலையில அந்நியர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாடு தொடர்பான விஷயங்களையும் வர்த்தகத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பணியில் தொழிலில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே டைமில் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன் இந்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கும். சிலர்லாம் சந்தோஷத்திற்காக தவறான வழியெல்லாம் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. பொது இடங்களில் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது நல்லது. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக இந்த ஆண்டு கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு செயலில் செய்கிறதா இருந்தாலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆண்டு உங்களுக்கு குருவின் சஞ்சாரம் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நினைத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும், கூடிய விரைவில் காரியம் கைகூடி வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் இப்படி நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த குருவின் சஞ்சாரம் ஏப்ரல் 30 வரை 5ல் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். மே 1 முதல் 6ல் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுக்கு நற்பலன்கள் ஒரு சில எல்லாம் கிடைக்கிறதுக்கு தாமதம் ஏற்படலாம். என்றாலும் குருவின் பார்வை 10, 12, 2ஆம் இடங்கள் உண்டாவதால் தொழிலில் வியாபாரத்தில் ஒரு சில தடைகளை ஏற்பட்டு அப்பப்போ நீங்கும். உங்களுடைய முயற்சி அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு நிறையவே இருக்குது. இந்த ஆண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இருக்குது. கணவருடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை ஏற்படும். பணிபுரியும் இடத்துல உங்களுடைய மதிப்பும் அதிகாரியும் அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களும் உங்களை பாராட்டுவாங்க. புதிதாக சொத்து, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த மூல நட்சத்திரக்காரங்க திங்கக்கிழமையில சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். ராசியில் பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாகவும் ஞானக்காரகனான குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. சங்கடங்களிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கான சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்குது. உங்களுடைய முயற்சியில் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலையும் இந்த ஆண்டு மேம்படும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் முழு முயற்சியாக இறங்கி ஈடுபட்டு செய்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். பணியாளர்களோட செல்வாக்கு உயரும். எதிலும் நீங்கள் தான் முதலிடத்தில் வகிக்கிறது நல்லது. எந்த ஒரு ஆட்களையோ அதிகம் உங்களுடன் பணிபுரிபவர்களையோ அதிகம் நம்பி எல்லா பொறுப்பையும் அவங்கக்கிட்ட கொடுக்காதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும், முயற்சி செய்கிறதா இருந்தாலும், தொழில் செய்கிறதா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் உங்களுடைய முயற்சி இருக்கணும். உங்களுடைய முயற்சி மட்டும் இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் தரும். பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு தம்பதிகளுக்கிடையே இது நாள் வரையிலும் பிரச்சனை, சண்டை இந்த மாதிரி இருந்தவங்க கூட இந்த ஆண்டு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் பழைய பூர்வீக சொத்துெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலரெல்லாம் புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இது நாள் வரையிலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. உடல்நிலையில பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பரம்பரை நோய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் வந்து உங்களை கஷ்டப்படுத்தும். ஆனால் நீங்கள் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலரெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை, விபத்து இந்த மாதிரி இதிலெல்லாம் சிக்கி இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எதிராக வரையிலும் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தீங்க. இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே இருக்கும். அப்படி ரொம்ப முடியாது அப்படின்னு சொன்னீங்க கூட இந்த ஆண்டு எழுந்து நடமாடுறதுக்குரிய சூழ்நிலையும் இருக்குது. நற்பலன்கள் அனைத்துமே இந்த பூரட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆற்றல் காரகனான சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் இடமான சனியின் முயற்சியால் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கும்பத்தில் இருக்கும் சனியால் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய நிலை அதிகமாகவே இருக்குது. தொழிலில் ஏற்பட்ட முடக்கங்கள்லாம் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுனா வரையிலும் தொழிலில் லாபமே இல்லை, வியாபாரத்தில் ஒரு லாபமும் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் ரொம்ப படுத்திட்டு இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்கள் முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. Thank you.